உனக்கு நான் அதெல்லாம் தேவையில்ல, நான் சமைச்சிக்கிறேன், நீ கிளம்பு.
நீ சமைக்க போறியா?
10 நிமிஷத்துல நான் சூப்பரான சேமியா உப்புமா செய்யறேன் பாரு, பிரியாணி லெவலுக்கு டேஸ்ட்டுக்கு.
பாக்குறேன்.
நீ கிளம்பு, இப்படி வா, நீ போ, நீ போ, நீ போ, இப்படி வா, போ போ. அப்பனே முருகா, இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் ஆண்டவா. முதல் முதல்ல வேலைக்கு போகிறேன், இந்த வேலையை நான் காப்பாற்றி கொடு. உன் முகத்தில் தான் முடிச்சுட்டு போகிறேன், உங்கள்கிட்ட தான் சொல்லிட்டு போகிறேன். நீ நடக்கிறதுல நல்லதாகவே நடக்கணும். ஓம் சரவண பவா, ஓம் வசந்த பவா. என்ன முடிச்சிட்டியா?
இல்லை, செய்ய ஆரம்பிச்சிட்டேன்ப்பா.
அது செய்ய ஆரம்பிக்கிறியா?
ஆ,
ஏய், நான் விளையாடுறியா நீ?
என்ன
மணி இங்கேயும் 8 ஆயிடுச்சு, நான் 9 மணிக்கு உள்ள இருக்கணும்.
தோசை தான் சுட போறேன், சீக்கிரம் சுட்டுருவேன்.
தோசை சுடுறியா?
ஆ, என்னாச்சு? தோசை சாப்பிட மாட்டேன்.
மாவு எங்க இருந்தது?
இருக்குப்பா, வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரிட்ஜில்.
எங்க இருந்தது? ஓ, ஃப்ரிட்ஜில் வச்ச மாவை எடுத்து எங்க தோசை அப்பயே சுட்டு கொடுப்ப, அதை நான் சாப்பிட்டு நோய் வந்து சாகணும் இல்ல?
ஏன் நாங்களாம் சாப்பிட்றோம், எங்களுக்கு ஆகாது அதுவும்.
உனக்கு என்ன என் உடம்பு பூரா விஷம் பரவி இருக்கு. நான் அப்படியா? நான் மனுஷன்யா?
அப்போ நாங்கள் மனுஷன் கிடையாது.
அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நீ வேற ஏதாவது டிஃப்ரெண்டா செய்யு. சும்மா எப்ப பாரு இட்லி தோசை பூரி பொங்கல்ன்ட்டு
வேற என்ன?
அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும். அதை செய்ய பாருங்க.
சரி, வேற இப்போ என்ன நான் டிஃப்ரெண்ட்டாக செய்யறது? இப்போ நீ அர்ஜென்ட்டாக கிளம்புறல வேலைக்கு,
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வாய் மட்டும் கிழியுது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வார்த்தைகளை உருவாக்கி திட்டுற, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பேசுற, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா உன் முகபாவனைகளை கேவலமா மாத்துற.
அது
ஏன் டிஃப்ரெண்டா சமைக்க தெரியாதா?
அது நீ நடந்துக்கிறத பொறுத்து.
ஓ, எப்படி நடக்கணும் சொல்லு? நேரம் நடக்கட்டா இல்ல நொண்டி நொண்டி நடக்கட்டா?
இப்போ நீ பேசுறேன்னா டைம் ஆகாது அவனுக்கு. இந்நேரம்
அதை நாங்க பர்மிஷன் வாங்கிக்கிறோம். உனக்கு நான் அதெல்லாம் தேவையில்ல, நான் சமைச்சிக்கிறேன், நீ கிளம்பு.
நீ சமைக்க போறியா?
10 நிமிஷத்துல நான் சூப்பரான சேமியா உப்புமா செய்யறேன் பாரு, பிரியாணி லெவலுக்கு டேஸ்ட்டுக்கு.
பாக்குறேன்.
நீ கிளம்பு, இப்படி வா, நீ போ, நீ போ, நீ போ, இப்படி வா, போ போ. வாய் மட்டும் நினைச்சுக்கோணும், எல்லாம் டைனோசர் தூக்கின்னு போயிடும். போ. ஆளும் மூணு போதும். 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை, சோம்பு, இல்லை பட்டை லவங்கம் எடு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கா வீட்டில்?
கொஞ்சமா இருக்கு.
எடு. ஒரு சுறுசுறுப்பே இல்லாத உங்ககிட்ட. ம், நானே சமைச்சு நானே சாப்பிட்றதுக்கு எதுக்கு இது நீ இந்த வீட்டில்? ம்,
இப்போ நான் சமைச்சு தர மாட்டேன்னு சொன்ன மாதிரியே நீ பேசிட்டு இருக்க.
எது எப்போ பாரு இந்த புளிச்சு போன மாவுல தோசை இல்லை, நைஸாக வந்து மாவு வாங்கி வச்சிடுறது.
அதான் டிஃபன் காலையில.
இப்பெல்லாம் வீட்டில் பொம்பளைங்க இந்த ரெடிமேடு மாவை அதை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடுறீங்க. அது மறுநாள் பார்த்தா அப்படியே ஒரு 3 நாளைக்கு வச்சு அதுலேயே தோசை சுட்டு சுட்டு கொடுத்து, இல்லை அதை நோய் கண்ட நோயெல்லாம் வரணும். ம்,
போதும், நாங்கள் இருக்கிற சுறுசுறுப்பு.
பார் சொல்லிடுறேன் பார்த்துக்கோ, அடுத்த முறை நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். சொல்லிட்டா?
என்ன சொல்லித்தர?
ஒரு பாக்கெட் சேமியா, அது லைட்டாக வறுக்கிறது தான் தேவையில்ல, அதுவே ஆல்ரெடி வறுத்து தான் இருக்கும் உள்ள.
ம், ஆமாம் ஆமாம்.
சோயா இருக்குல்ல, சோயா மீல் மேக்கர் எடு, அது ரெண்டு எடு, சீக்கிரம் எடு, சீக்கிரம், கமான் கமான் come on.
எண்ணெயை ஊற்றிக்கிட்டான்.
உன்னோட ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் என்னால வேலை செய்ய முடியும்.
ஒரு லவங்க பட்டை பட்டை எடு, பட்டை எடு, லவங்க பட்டை எடு.
கிச்சன்ல எதுக்கு இப்படி ஓடிட்டு இருக்க ரவி நீ?
சுறுசுறுப்பு இல்லைன்னு வச்சுக்கோ, வாழ்க்கையில முன்னேற மாட்டேன்னு சொல்லிட்டு எங்க அப்பா அப்பப்பா சொல்லுவாரு. மனுஷனுக்கு சுறுசுறுப்பு தான். கண் பார்த்தா கை வேலை செய்யணும். எறும்பாட்டு மேல மழை பெய்யற மாதிரி நிக்கூட பக்கத்துல மச மசன்ட்டு.
யார் எருவ மாடுன்னு சொல்ற?
உன்னைய சொல்ல மாட்டேன், அந்த அளவுக்கு நான் உன்னை பெருமையால பேச மாட்டேன். பாரு, ஒரு பட்டை, ஒரு அன்னாசி பூ, ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய். இதெல்லாம் வேணாம். ஏலக்காய் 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 கிராம்பு எடு.
இருப்பா, தேடணும்ல, தேடக்கூடாது, டைம் கொடுக்க மாட்ற.
ஓகே, 2 ஏலக்காய் போட்டிருக்கேன், ஒரு அன்னாசி பூ, ஒரு பட்டை துண்டு, ஜாதிபத்திரி எல்லாம் போடக்கூடாது இதெல்லாம். எடு கிராம்பு எடு, கிராம்பு ரெண்டே ரெண்டு கிராம்பு.
வேற என்ன வேணும்?
ஓகேவா? ஒரு பாக்கெட் சேமியாக்கு இது எல்லாமே.
சோப்பு போட மாட்டேன்.
சோம்பு அரை டீஸ்பூன் சோம்பு, ரொம்பலாம் போடக்கூடாது, அரை டீஸ்பூன் சோம்பு. ஓகேவா? அது ஸ்டைலாக போடணும். அது ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன், அதை போட்டுடணும், அவ்வளோதான்.
இந்த கை மேல மேல போயிட்டு பார்த்து போடுற, மேல போயிட்டு.
அப்புறம் அப்படியே ஒரு கொத்து கருப்பில் அதுவும் போட்டுடணும். அப்படியே நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை அப்படியே மலைச்சாரல் மேலே தூவிடணும். அப்படியே எப்படியே.
உன்னை பார்த்தா சமைக்கிற மாதிரி தெரியல, வித்தை காட்டுற மாதிரி தெரியுது.
இப்போ என்ன பண்ண, இது எல்லாமே நல்லா டீப் ஃப்ரை, அதாவது நல்லா வதக்கிக்கணும். அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் வதக்கினா போதும். அதில் என்ன பண்ணணும்னா, வெங்காயம் சீக்கிரம் வதக்கணும்னா உப்பு பண்ணணும். அதில் உப்பு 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 எங்க உப்பு?
சால்ட்டா?
சால்ட்டுன்னா உப்பு தானே.
அது சால்ட், கல்லுப்பா சால்ட், கல்லுப்பா சால்ட்டான்னு.
ஓ, இங்கிலீஷ் பாரு, ஒரு கால் கை இல்லை கூட கிடையாது, ரொம்ப போடக்கூடாது. சேமியா வந்து இதுவாகிடும். அப்படியே லைட்டாக அப்படி தூட்டிக்கணும், போதும். ம், உள்ள போடு. உப்பு மட்டும் அளவாக போட்டுங்க, வேற எதுவும் தேவையில்லை. மித்தெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ என்ன பண்ணோம், இதை நல்லா வதங்கின உடனே இது வந்து ஒரு இப்போ நீ வந்து சேமியா பண்ணால் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கல்ல, வேற ஒயிட் சேமியான்னு சொல்லுவோம், வேற பச்சை மிளகாய் வாங்கி மட்டும் போட்டு தாளிப்போம், இல்லை ஏதோ கிச்சடி சேமியா சொல்லுவோம்ல.
ஆமா, நான்
இது பிரியாணி சேமியா.
சேமியால பிரியாணியா?
ஆமாம், பிரியாணி மாதிரியே இருக்கும். இதில் முட்டையும் உடச்சி ஊற்றலாம். புரட்டாசி மாசம்ன்றதுனால நம்மளாம் பண்ண முடியல. இது ஒரு தட்டு எடு, இதுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கணும் தட்டு.
அதுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி.
இப்போ பார்த்தோன்னா இந்த சோயா இருக்குல்ல, மீல் மேக்கரு, இதை கொஞ்சம் ஊறிடுச்சுன்னா எடுத்து நல்லா கொஞ்சம் தண்ணியில் பிழிஞ்சிக்கிட்டு இந்த வெங்காயம் வதக்குறோம்ல, அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கினதுக்கப்புறம் இதை தூக்கி அதில் போட்டுடணும்.
ம் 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 ஸோ
போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தக்காளி போடணும்.
அப்படியே கழுவி போட்டுக்கலாம்ல இது?
கழுவாம கூட போடலாம்.
இல்லை சுடு தண்ணியில் போட்டு போடக்கூடாதுல்ல?
சுடு தண்ணியே தேவையில்லை. எதுக்கு சுடு தண்ணி? அது ஊறினாலே போதும் பச்சை தண்ணியில்.
சரி சரி.
ஓகேவா? இப்போ அந்த வெங்காயம் வந்து வெந்துருச்சுன்னா நம்ம பார்த்துடலாம். அது வெங்காயம் வந்துருச்சுன்னா அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு ஒரு 25 கிராம் இருந்தால் போதும். அதாவது 2 ஸ்பூன் கை கணக்கு 2 ஸ்பூன்.
2 ஸ்பூன் போட்டால் அளவு.
ஆமாம், இஞ்சியும் பூண்டு பேஸ்ட் வந்து வீட்டில் அரைச்சாது போடணும், வெளிலேருந்து வாங்கி போடக்கூடாது, டேஸ்ட் மாறிடும். இது மோஸ்ட்டாக நிறைய வீட்டில் வந்து எப்படின்னா ட்ரை பண்ண மாட்டாங்க. பட் இது வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிடும்.
நிறைய பேருக்கு சேமியா பிடிக்க மாட்டேங்குது.
சேமியா பிடிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா எங்களுக்கு சின்ன வயசுல சேமியா பிடிக்கும். அது எப்படின்னா சேமியா ஐஸ் தான் சாப்பிடுவோம் நாங்கள், சேமியா உப்புமா சாப்பிட மாட்டோம்.
ம் சேமியா ஐஸ் நல்லா இருக்கும்.
ஓகேவா? இப்போ ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம். அதாவது 2 ஸ்பூன் கணக்கு.
ஓகேவா? இப்போ இதுவும் சேர்த்து வதக்கிக்குவோம். சமையல் ஒரு கலையா? ஆக்சுவலி சமையலை கண்டுபிடிச்சது யார் தெரியுமா?
யாரு?
ஆம்பளைங்க தான்.
அப்படியா?
ஆமாம், ஆக்சுவலி சமையல் வந்து ஆம்பளைங்களுக்கு சொந்தமானது.
ம்.
அது என்ன ஆயிடுச்சு காலப்போக்கில் இந்த பெண்ணடிமைத்தனம் இதெல்லாம் வந்து பொம்பளைங்களை அடுப்படியில் விட்டுட்டு ஆம்பளைங்கெல்லாம் வந்து வெளியில வந்துட்டாங்க.
ம். இப்போ ஆம்பளைங்க தான் மாத்தணும் இதெல்லாம்.
ஆக்சுவலி ஆம்பளைங்க சமையல் வந்து ஆம்பளைங்க பங்கு, அவங்க தான் சமைக்கணும். நான் எப்படி பார்த்தா
இப்போ பொம்பளைங்க அடுப்பாங்கரையிலே இருக்குன்னு சொல்லிட்டு ஏன் அப்படி வந்தது?
அது பெண்ணடிமைத்தனம். அதுதான் வந்து நம்ம ஆளுங்க வந்து சமூக நீதி பொருளைகளை வந்து உடைச்சாங்க அதை.
ம்.
நம்ம என்ன பண்றோம், இந்த சோயாவை நல்லா பிழிஞ்சி இந்த சோயாவை போட்டுக்கணும்.
ஓ, இது அப்போ லாஸ்ட்டாக தான் சேர்க்கணுமா தக்காளியை?
ஆமாம், தக்காளியை நான் லாஸ்ட்டாக சேர்த்தா கொஞ்சம் அந்த தக்காளி வந்து எல்லாருமே என்ன பண்ணிடுறாங்க, மசிச்சிடுறாங்க. ஆக்சுவலி ரொம்ப மசிக்கக்கூடாது தக்காளியை.
ம்.
அது ஓரளவுக்கு கொஞ்சமாக தான் வேகுந்தா அந்த டேஸ்ட் வந்து அப்புறமா இறங்கும் உள்ள.
அது எதுக்கு வெங்காயம் போட்டதுக்கப்புறம் தக்காளி போடணும்?
அது கறி குழம்புக்கு, இதுக்கு தேவையில்லை.
ம்.
அவ்வளோதான், வேகட்டும்.
A few minutes later.
Okay, இப்போ நம்ம போட்டோம்ல. ஓகே, இது இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா தக்காளியும் போட்டு சோயா போட்டு
வதக்கியாச்சு.
வதக்கியாச்சு. தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் தான் போடணும், ரொம்ப காரமாயிடும். 1/4 டீஸ்பூன் போட்டாச்சா? 1/4 டீஸ்பூன்னா நீ ஒன்றும் ஸ்பூனில் உடச்சி பண்ணுவான்னு கேட்காது என்ன மாதிரி.
நான் கேட்க மாட்டேன்.
மஞ்சத்தூள் எடு. இது ஒரு வித்தியாசமான ஒரு பிரியாணி. ஆக்சுவலி வந்து இது முட்டை போடுவாங்க. இதுலேயே மக்ரோனி தெரியுமா உனக்கு?
ம், தெரியும்.
மக்ரோனினா வந்து இந்த மக்ரூன்ஸ் கிடையாது, அந்த பாஸ்தான்னு சொல்லுவாங்கல்ல, அதில் கூட செய்யலாம்.
ம். ஆமா, நல்லா இருக்கும்.
அது குக்கரில் விசில் வச்சுக்கணும், ஏன்னா அது சீக்கிரத்தில் வேகாது. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு போட்டாச்சு. அப்புறம் சிக்கன் 65 மசாலால அதை விடு. இப்போ வந்து சிக்கன் 65 மசாலா ஒரு கொஞ்சமாக ஒரு 10 கிராம் போட்டால் போதும். ஓகேவா? இதையும் அதில் பரட்டிப்போம். இதெல்லாம் நீ வந்து பார்த்துருக்க மாட்ட, ஊரில் சாப்பிட்ருக்க மாட்ட.
யாரு?
ஓ நல்ல நேரம் என்னை கல்யாணம் பண்ணிட்டு என்கிட்ட வந்து இப்படிலாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருக்க. யாருக்கே கிடைக்கும் அப்படி சமைச்சு போடுற ஆளுங்கெல்லாம்.
எல்லாம் என் நேரம்.
இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஒரு பாக்கெட் சேமியாக்கு இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறோம்.
ம்.
பத்தலைன்னா பார்த்துக்கலாம், ரொம்ப தண்ணி ஊற்றுறோன்னா குழ குழ ஆகிடும் சேமியா. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி இதில் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். ஓகே, ஊற்றியாச்சு.
ஒரு பாக்கெட்டுக்கா?
ஆமாம்,
என்னாச்சு?
இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு பாக்கெட் சேமியா எடுத்துட்டோம். சேமியா பார்த்தாலும் எப்படி இருக்குது, உதிரி உதிரியாக இருக்குது.
நல்லா இருக்கு.
ஆமாம், இப்போ அப்படி கொதி வந்துருச்சா? கொதி வந்த உடனே நம்ம இதை வந்து இதில் சேர்த்துக்கணும். சிம்மில் தான் வச்சு சேர்க்கணும்.
ம்.
சேர்த்துட்டு ஒரு கிளறு. பசங்களுக்கு வந்து டிஃபனுக்கு வந்து தரலாம், ஸ்கூலுக்கு கட்டி தரலாம் பிரேக்ஃபாஸ்ட்டாக.
பிரியாணி ஃப்ளேவர்ல சாப்பிடுவாங்க.
ஆமாம், பசங்க சாப்பிடாத பசங்க கூட சாப்பிடுவாங்க இந்த சேமியாவை.
இது இந்த கவர்.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பிரியாணிக்கு தம் போடுவோம்ல,
ஆமா.
அந்த மாதிரி இதை தம் போட்டுடணும், ஊற வச்சிடணும். அதாவது மேலே ஒரு இதை வச்சு தட்டு போட்டு மூடிட்டு
தண்ணி போதுமா?
கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பத்தலைன்னா ஊற்றலாம், தப்பு கிடையாது, ஒன்றும் கொலை குத்தம் கிடையாது. என்னடா நம்ம ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் சொல்லிட்டோமே, இதுக்கப்புறம் ஊற்றுனா கோச்சிப்பாங்களே ஜனங்க அப்படிலாம் நினைக்கக்கூடாது. பத்தலைன்னா ஊற்றிக்கணும், வெக்கப்படாமல் செஞ்சுக்கணும் அந்த வேலையெல்லாம். ஓகேவா?
கெட்டது ஒரு குத்தமாயா உங்ககிட்ட.
இந்த மீதி இருக்கிற தண்ணியை வந்து இப்படி கீழே கொட்டக்கூடாது, வாயில கொட்டிக்கணும்.
அப்புறம்
தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுப்பா. நீ எந்த அளவுக்கு தண்ணியை சிக்கனமாக்கிறியோ நம்ம அடுத்த சந்ததிக்கு நம்ம அந்த தண்ணியை விட்டுட்டு போறோம்னு அர்த்தம். இதெல்லாம் சொன்னா யார் கேட்குறா? ஒன்றும் இப்போ இதை மூடி வச்சிடணும்.
ஷப்பா, இப்பவே எனக்கு கண்ணை கட்டுது.
மூடி வச்சுட்டு கரெக்டாக இங்கே பாரு, பாம்புக்கு டைம் செட் பண்ற மாதிரி.
பாம்புக்கா?
ஆமாம், கரெக்டாக 8 நிமிஷம் சிம்மில் வச்சு விட்டுடணும். சும்மா அப்படியே தள்ள தள்ள தள்ளன்ட்டு அப்படியே தக்காளி பாருங்க வரும் பாரு. ஓகே, இந்தா இதாங்க வச்சிரு.
நீ சமையல் செய்றியா இல்ல இங்க?
A few minutes later.
Okay, பார்த்துடலாமா எப்படி வந்து இருக்குன்ட்டு?
ம்.
வாவ், எப்படி அப்படியே பிரியாணி மாதிரி, பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு பக்கா ஃப்ளேவர்டாக சேமியா உப்புமா.
சூப்பரா இருந்திருக்குல்ல? கம கமன்னு வீடு தூக்குது.
கம கமான வீடே தூக்குதுல்ல.
ம்.
நம்ம கிரேன் வச்சே தூக்க தேவையில்ல வீடை. இந்த மாதிரி சேமியா உப்புமா செஞ்சாலே அதுவே தூக்கிடும் வீடை.
தூக்கிடும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு நீ சமைக்கணும்.
இன்னும் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் லைட்டாக ஒரு ஆவியில் வேக விட்டால் இந்த தண்ணியெல்லாம் வத்திரும்.
பரவாயில்ல, இப்ப இதுல போய் தம் போடுறிய நீ.
இதுலேயும் தம் போடுவேன், பொட்டிக்கடை டிக்கடை அங்கேயும் நின்று தம் போடுவேன் நான்.
ஆ.
ஓகே, டேஸ்ட் பண்ணிடுறியா?
ம்.
தட்டுட. இந்த மாதிரிலாம் செஞ்சு தரேன். ம்,
செஞ்சு தரேனே.
ஒன்றும் இல்லை, சொல்லு. ஓகேவா? காட்டு. நல்லா கம கம சேமியா சோயா பிரியாணி.
சேமியா பிரியாணி.
ஆமாம்,
குடு குடு.
இரியா, ஏன் அலைகிற?
சூடா சாப்பிடணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ஏன் காட்டு, அப்படியே வாயில போடுறேன். இப்படி. ஓ, ஸ்பூன் எடுத்து சாப்பிடு, கையில சாப்பிடாத, சுட்டுரும். ஓ, ஊதி ஊதி சாப்பிடு.
அப்படியே நீ சாப்பிட்ற.
இல்லை இந்த மசூதியில் தர்காவில் பாயெல்லாம் ஊதுவாங்கல்ல அப்படின்ட்டு போவாங்க.
ஏன் ஊது சுட எச்சு துப்புற?
யோ குமுறியா
பிரியாணி ஃப்ளேவர் அப்படியே இருக்குடா.
இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல?
ம்
ம் சூப்பர்ல. Okay, very good. சரி சாப்பிட்டு நல்லா நிம்மதியாக இரு. நான் போயிட்டு உடச்சிட்டு களைச்சிட்டு வரேன், ஓடா தெரிஞ்சு வரேன். நல்லா வீட்டில் உட்காந்துட்டு நல்லா முக்கு முக்குன்னு முக்கிட்டு என்னை திட்டிட்டு இரு. ஆ அதுக்கும் சரின்னு போகிறாங்களா?
போ போ.